வழி இல்ல, திமிரு வேற என்ன?
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈழத்தமிழ் திரையுலகில் ஒரு புதிய மைல்கல்லாக கருடன் தயாரிப்பு நிறுவனம் அறிமுகமாகி இருக்கின்றது. பல திரைக்காவியங்களை கருடன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்து கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் முதலாவது இரண்டாவது படத்தின் அறிமுகம் மற்றும் முன்னோட்ட காட்சிகளை நேற்றைய தினம் யாழ் மண்ணில் வெளியிட்டார்கள்.
வணக்கம் சொந்தங்களை, நாங்கள் இப்பொழுது யாழ்ப்பாணம் காக்கில் சதுக்கத்தில் உள்ள திரையரங்கிற்கு வந்திருக்கின்றோம். இங்கே வந்ததுக்குரிய காரணம் என்ன சொன்னா, பார்த்தீங்கன்னா சொன்னா வெள்ளை பக்கத்துல பறவாதி என்கின்ற ஈழத்து திரைப்படம் ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த திரைப்படத்தினுடைய திரை முன்னோட்டம், அதாவது திரைப்படத்தினுடைய முன்னோட்ட காட்சிகள் trailer தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். இதுக்காக நிறைய பேர் வந்து ஆர்வமாக வந்திருக்கின்றார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், ஈழத்தில் தோன்றக்கூடிய திரைப்படங்களுக்கான எவ்வளவு ஊக்குவிப்புகள், எவ்வளவு ஒத்துழைப்புகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைகிறது. குறிப்பாக இந்த பறவாதி திரைப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னா அஜந்தனுடைய எழுத்துருவாக்கத்துல வந்து உருவாகி இருக்கிறது. இது வந்து கருடன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அது போல இந்த லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அன்புள்ள இந்த திரைப்படம் வந்து முக்கியமா இது வந்து கதிர் வந்து எழுத்து உருவாக்கம் இயக்கம் எல்லாம் கதிர், அதே ப்ரொடக்ஷன்ஸ் கருடன் ப்ரொடக்ஷன்ஸ் தான் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கி இருக்காங்க. அன்புள்ள முழுக்க முழுக்க ஈழத்து கலைஞர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட திரைப்படமாக இது காணப்படுகிறது.
பறவாதி மற்றும் அன்புள்ள என்ற திரைக்காவியங்கள், இந்த காவியங்களின் முன்னோட்ட காட்சிகளை பார்த்தபோது எங்களுடைய மண்ணில் நாங்கள் பட்டு கொண்டிருக்கும் பாடுகளை அப்படியே திரையில் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை முன்னோட்ட காட்சிகளே பேசுகின்றது. அதிலும் குறிப்பாக பறவாதி திரைப்படம் வீதியோரங்களிலே காட்டில் கிடைக்கும் பழங்களை எடுத்து விற்கும் குடும்பங்களின் பிள்ளைகளின் வாழ்வியலை பற்றி பேசியிருக்கின்றது. இது கிழக்கில் இருக்கும் நிஜமான ஒரு கிராமத்தின் கதையாக இருக்கின்றது. அந்த கிராமத்திலேயே சென்று கதாநாயகனும் வாழ்ந்து அந்த வாழ்வியலை நடித்து திரைக்காவியமாக உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த திரைப்படத்தின் மற்றும் ஒரு முக்கியமான ஒரு விடயம், அந்த கிராமத்தில் இருக்கும் உண்மையாகவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அந்த பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சிறுவர்கள் மற்றும் குடும்பங்களையே திரைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள், அவர்களையே நடிக்க வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த படத்தின் முக்கியமான ஒரு அம்சமாக அமைகின்றது. இந்த கிராமம் கிழக்கில் இருக்கும் ஒரு கிராமமாக இருக்கின்றது. ஆனால் வடக்கிலும் இவ்வாறு பிள்ளைகள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள், தெருவோரங்களில் பழங்களை விற்று கொண்டிருக்கின்றார்கள். சரி, வடகிழக்கில் மட்டும்தான் இந்த நிலைமை இருக்கிறதா என்றால் இல்லை, தென்னிலங்கையிலும் கூட இவ்வாறு வீதியோரங்களில் பழங்களை விற்பவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வியலை பேசியிருக்கிறது பறவாதி திரைப்படம். அதிலும் இந்த விழாவிற்கு அந்த திரையில் நடித்த கிராமத்தவர்களை அழைத்து வந்து கௌரவித்தார்கள் என்பதுதான் இந்த விழாவின் சிறப்பாக அமைந்திருந்தது.
அத்தோடு பறவாதி திரைப்பட முன்னோட்ட காட்சிகள் வெளியீடு செய்ததோடு அன்புள்ள என்ற திரைப்படத்தின் அறிமுகத்தை கூட இங்கே வெளியிட்டிருந்தார்கள். அது கூட மிக யதார்த்தமான ஒரு படைப்பாகவே அமைந்திருந்தது. இந்த அனுபவம் பற்றி கலைஞர்கள் பேசும் பொழுது இந்த வாய்ப்பினை தந்த கருடன் தயாரிப்பு நிறுவனத்திற்கு நன்றி என்றும், அவர்களுடைய உதடுகள் வார்த்தைகளை பேசியதை விட கண்களிலிருந்து கண்ணீர் தான் பேசியது என்பதை நாங்கள் நேரடியாகவே காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய கலைஞர்கள் வாய்ப்புக்காக தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான வாய்ப்பும் மேடையும் கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு வார்த்தை வரவில்லை என்பதை காணக்கூடியதாக இருந்தது. ஏற்கனவே ஈழத்து சினிமா பல தடங்களை பதித்திருக்கின்றது. எங்களுடைய tubetamil நிறுவனம் கூட ஒரு சினிமா தயாரிப்பு நிறுவனமாகவே அறிமுகமானது. அதோடு இணையதளத்தில் தமிழ் பேசும் மக்களுக்கான முதன்மையான ஒரு ஊடகமாகவே இருந்தது. ஏற்கனவே முழுநீள திரைப்படங்கள் மூன்றினை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். குறிப்பாக இதில் ஒரு சில திரைப்படங்கள் இந்திய கலைஞர்களும் இணைந்து நடித்த திரைக்காவியமாக வெளிவந்திருக்கின்றது. ஏற்கனவே tubetamil அனைத்து விடயங்களின் ஆரம்பமாக இருந்திருக்கிறது என்றால் யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த வரிசையில் கருடன் தயாரிப்பு நிறுவனம் அறிமுகமாக இருக்கின்றது. புதியவர்கள் மக்களுக்கு நல்ல விடயங்களை செய்ய வரும் பொழுது அவர்களை வரவேற்போம், வாழ்த்துவோம், துணையாக இருப்போம். இதுவே எங்களுடைய மக்களுக்கான பயணமாக இருக்கிறது. அந்த வகையில் கருடன் திரைப்பட குழுவினருக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கருடன் திரைப்பட குழுவினரின் அழைப்பை ஏற்று நாங்கள் இந்த நிகழ்வுக்கு சென்றிருந்தோம். அந்த நிகழ்வு மிக சிறப்பாகவே இடம்பெற்றிருந்தது. இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர் கூட புலம்பெயர்ந்து வாழ்பவர். ஆனால் இந்த திரைக்காவியத்தில் நடிப்பதற்காக அந்த கிராமத்திலேயே சென்று வாழ்ந்து அந்த மக்களோடு இருந்து நடித்திருக்கின்றார், நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்க இந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய ஹீரோ அஜந்தன், அது இவரே தான். இவர் தான் இவர். வணக்கம் அஜந்தன், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம், நல்லா இருக்கு.
எப்படி ஃபீல் பண்றீங்க? சந்தோஷமா இருக்கு எனக்கு எவ்வளவு இதா இருக்குன்னு சொன்னா, இந்த திரைப்படம் வந்து நீங்க தான் டைரக்ஷன் பண்றீங்க, டைரக்டர் நீங்களாம், ஆக்டர் நீங்களாம், எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, நான் இது இந்த படைப்புக்காண்டி கிட்டத்தட்ட நான் இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு மேலே இதுக்கான உழைப்பு போட்டிருக்கேன்.
ஓகே.
இந்த பறவாதி திரைப்படம் வந்து அதுக்கு உருவாயினதுக்காண்டே ஒரு பெரிய கதை இருக்குது. இது ஒரு மட்டக்களப்பு திருவண்ணாமலைக்கு இடையிலான ஒரு எல்லா பகுதியில் இருக்கிற ஒரு பழங்குடி மக்களுடைய ஒரு கதைக்களம் வந்து அந்த காலத்தை போய் அவர்களுடைய அவருடைய வாழ்வியலை அவர்களோட வாழ்வியலுக்கு எதிர்கொள்கிற சில விஷயங்களை படமாக்கணும்.
ஆ
இதில் போய் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அவங்களோட பழகி அவங்களைய நடிக்க வச்சுக்கணும்.
ம்
ஏன்னா அந்த அந்த ஊர் மக்கள் தான் நல்லா நடிச்சிருக்காங்க
ஓ, அந்த கிராமத்தினுடைய வாசனை வரக்கூடிய மாதிரியாக அந்த ஒரு ஆக்களை வச்சு நடிக்க வச்சிருக்கீங்க.
மாதிரியான வச்சு அவங்களோட வாழ்வியலை வச்சு ஒரு படமாக்கி இருக்கிறோம். ஆஹ் அதனுடைய இறுதிக்கட்ட வேலை முடிஞ்சுது, இன்னொரு கொஞ்சம் வேலை தான் இருக்குது. அந்த இடத்துல இந்த trailer இங்கே இப்போ இங்கே லான்ச் பண்ணுறது பெரியான ஹாப்பினஸ்.
trailer
நாங்கள் அங்கேருந்து வந்து இங்கே வரும்போது எங்களோட இங்கே எங்களோட ஈழத்து மக்கள் எங்களோட ஈழத்து படைப்புகளுக்கு கொடுக்குற சப்போர்ட் மீடியாக்களாக இருக்கட்டும் அல்லது சினிமா ஆர்வலர்களாக இருக்கட்டும், எல்லாருமே நல்ல விதமாக எங்களுக்கு ஆதரவு தரணும்.
ம்
அதே மாதிரி இந்த tubetamil
ம்
மீடியாவுக்கும் நான் பெரிய thank பண்ணிக்கொள்றேன். எங்களை எங்களோட கலைஞர்களை வந்து இவ்வளோ தூரம் ஆதரித்து எங்களோட விஷயங்களை வெளியில மக்கள் மத்தியில் கொண்டு போறதுக்கான உங்களுடைய ஊக்குவிப்பு வந்து எங்களுக்கு நல்லா இருக்கு. நன்றி.
ஓகே, சூப்பர். மேலும் மேலும் உங்களுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும். எங்களுடைய துறை சார்ந்த பல விஷயங்கள், ஈழத்தில் இருக்கக்கூடிய பல கதைக்களங்கள் வந்து இன்னும் வெளியில இல்லாம இருக்கு, வெறும் கதைகளாகவே இருக்கு. அது வந்து உங்களோட முயற்சி மூலமாக திரைப்படங்களாக வர வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு அவாவாக இருக்கிறது.
நன்றி.
அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் கட்டாயமாக.
கண்டிப்பா தொடர்ந்தும் ஈழம் சார்ந்த படைப்புகளை வெளியில கொண்டு வந்ததில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். அது சார்ந்து நாங்கள் பயணிப்போம். நன்றி, நன்றி,
நிச்சயமாக வாழ்த்துக்கள். உங்கள் திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
அத்தோடு இந்த நிகழ்வில் நடந்த மற்றொரு சிறப்பான ஒரு விடயம், ஐபிசி குழுமத்தின் நிறுவனர் திரு கந்தையா பாஸ்கரன் அவர்கள் உரையாற்றும் பொழுது இந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய வாழ்வியலை திரைக்காவியமாக்கிய கருடன் தயாரிப்பு நிறுவனத்திற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து உடனடியாகவே தன்னுடைய அன்பளிப்பாக பத்து லட்சம் ரூபாய் பணத்தினை தருவதாகவும் அந்த கிராமத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு புள்ளியாக தன்னுடைய உதவி ஆரம்பமாகட்டும் என்று சொல்லியிருந்தார். அவரைத் தொடர்ந்து மற்றும் ஒருவரும் ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியினை வழங்கியிருந்தார். ஏனென்று சொன்னால் அந்த கிராமத்தின் முன்னேற்றத்திற்காகவும் அந்த பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்ற அவாவோடும் தங்களுடைய பங்களிப்பினை வழங்கியிருந்தார்கள். இவர்களுக்கும் tube tamil Tamil கொடி குழுமம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். யார் நல்லது செய்தாலும் அதற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழும் மக்களுக்கும் தாயகத்தில் வாழும் மக்களுக்கும் அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருப்பதாக கூறியிருந்தார்கள். அது உண்மைதான். எங்களுடைய மக்களும் வாழ்க்கை தரத்தில் உயர வேண்டும் என்பதே அனைவருடைய முயற்சியாக இருக்கின்றது. அது கலைத்துறையிலும் இருக்க வேண்டும் என்பதே கருடன் தயாரிப்பு நிறுவனத்தின் ஒரு முயற்சியாக இருக்கின்றது. அது தவிர எங்களுக்கான அழைப்பினை தந்து இந்த உணர்வுபூர்வமான சிறப்பான ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு எம்மை நேரடியாக வந்து அழைத்த கருடன் குழுமத்தைச் சேர்ந்த குணா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.